Hello guys, welcome to skdsquad YouTube channel. எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன். எங்கே போக போகிறேன்னு பார்த்தா கோயம்புத்தூர் போக போகிறேன். ஜிஜின் கோயம்புத்தூரில் ஒரு trip, பாப்பாவுக்கு பர்த்டே. ஸோ இன்றைக்கி தான் பிறந்தநாள். இன்றைக்கே கிளம்ப போகிறோம், போக போகிறோம். ஓகே, இங்கேருந்து பெரியாருக்கு பஸ்ஸில் போயிட்டு அங்கேருந்து கோயம்புத்தூருக்கு ட்ரெயினில் போக போகிறோம். ஆனால் எனக்கு ட்ரெயின் ட்ராவல் ரொம்ப பிடிக்குங்க, வேறு மாதிரியா இருக்கும். I love train travel. இன்றைக்கி போய் அதில் என்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விச்சோ வா. ட்ரெயின் ஏறிட்டோம் நாங்கள். ட்ரெயின் ஏறியாச்சு, சமோசாவை சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. அவ்வளோதான், ஊருக்கு கிளம்ப போகிறோம்.
அவ்வளோதான், ஊரு கிளம்ப போறோம்.
எந்த ஊருக்கு போகிறோம்?
கோயில் கொடுத்துக்க.
எந்த ஊர்?
கோயில் கொடுத்தே.
கோயம்புத்தூருக்கு போகிறோம் நாங்கள். நீங்கள் வரீங்களா கோயம்புத்தூருக்கு? வரதா இருந்தா இப்போ மணி என்ன 7:20க்கு இந்த ட்ரெயின் எடுக்கும். 5 நிமிஷம் இருக்குது, சீக்கிரம் ஓடிவாங்க. ட்ரெயின் கிளம்பிடுச்சு, அடுத்த ஸ்டாப்பில் வந்து நின்றுச்சு. மயில் பார்த்தோம்ல நாங்கள், மயில் பார்த்தோமே. ஓகே, வாங்க போகலாம், பயணத்தை தொடர்வோம். நன்றி, வணக்கம். சொல்லு
வணக்கம்.
வணக்கம். போர் அடிக்குது, இப்போயே போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. மணி 8 தான் ஆகுது, இப்போயே போர் அடிக்குது. 12:30க்கு தான் கோயம்புத்தூர் போவோம். அது வரைக்கும் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே. செம்மையாக போர் அடிக்குது. நீ வா, உன்னைய காமினாலாம் காட்ட முடியாது. நீ வேணா எந்திரிச்சு வா. போர் அடிக்குது காய்ஸ், போர் அடிக்குது. விஷு ஏதாவது பாட்டு பாடுவோமா? ஆ வா வா, பாட்டு பாடுவோம்.
போட்டு வச்சு.
என்ன பாட்டு? இங்கே வந்து பாடு, இங்கே வந்து பாடுவா. என்ன பாட்டு? இங்கே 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 என் மேலே வா, மேலே வா. கேமரா தெரியல, வா, இங்கிட்டு வா, எந்திரிச்சு ஏறி வா.
ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
என்ன பாட்டு?
ஏய் பண்ணிச்சு நானே போட்டு வச்சு இடுப்பேன். ஏய் இடுப்பேன்.
ஃபைண்ட் the song, கண்டுபிடிங்க என்ன பாட்டுன்னு. என்ன நினைச்சோ? என்ன பாட்டு? இஸ்திரி தான் பண்ணி வச்சு ஈரத்ததை போல இருக்கும் இடுப்பே, உன் இடுப்பே, அந்த பாட்டு. என்ன வச்சோ? வேற ஏதாவது பாட்டு பாடு வச்சோ.
ஏய் தாய் கிழவி,
தாய் கிளவி, தாய் கிளவி, தாய் கிளவி, தாய் கிளவி, தாய் கிளவி, தாய் கிளவி, தாய் கிளவி. வேற ஏதாவது பாட்டு பாடு. We are singers. நான் வச்சோம்.
போக மாட்டேங்குது.
ஆமாம், we are singers.
அப்பா புக்கு போக மாட்டேங்குது.
புக்கு போக மாட்டேங்குது. குடு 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 புக்கு போகும். அதாவது விச்சுவோட பேக் இது. இந்த பேகுக்குள்ளே இந்த புக்கு போக மாட்டேங்குதான் விச்சு சொல்கிறாப்புல.
போயிடுச்சு, கூட்டிக்க.
அப்பாடா.
எனக்கு போர் அடிக்குது, நான் போய் ஃப்ரீ ஃபயர் விளாட போகிறேன். இவ்வளோ நேரம் கேண்டி கிரஷ் விளாண்டுட்டு இருந்தேன், அதில் லைஃப் முடிஞ்சிருச்சு. இப்போ போய் ஃப்ரீ ஃபயர் விளாட போகிறேன். நான் வச்சோ ஃப்ரீ ஃபயர் விளாடுவோம், சுடுற கேம் விளாடுவோம். Done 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 டொய். Breaking news, free fire விளாடலை, சோறு சாப்பிட போகிறோம். என் தட்டு, எனக்குன்னு கொடுத்த தட்டு. ஒரு புண்ணை ஒரு புட்டி. என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து லெமன் சோறு அம்மா கிண்டி கொடுத்துட்டாங்க. தாயார் வந்து நைட்டே கிண்டி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், நைட்டே கிண்டி வச்சுட்டோம். நைட்டே கிண்டி வச்சுட்டு காலையில் பேக் பண்ணி கொடுத்து விட்டாங்க லெமன் சோறு. அதை தான் அப்போ சாப்பிட போகிறேன். பசிக்குது எனக்கு. நான் காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சேனா கிளம்புறதுக்கு ட்ரெயின் 7 மணி. அங்கே நம்ம திருமங்கலத்துலேருந்து இங்கே மதுரைக்கு வர 1 ஹவர் ஆகுமா? அதனால் 6:30க்கு தான் பஸ் ஏறணும்னு நினைக்கிறேன். ஆமாம், 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சேன்னா அதில் எனக்கு 5 மணிக்கே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் ஒரு வழியாக சோறு போடுறாங்க. போது கொடுங்க, அவரு கொடுக்கவா? சோறு சோறு சோறே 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 சோறே, சோறு தான் முக்கியம்.
கீழே போடாத, மேல வச்சு.
சாப்பிட்டு வரேன், பாய். டன் டன். சாப்பிட்டோம். இப்போ கேம் விளாட போகிறேன், ஃப்ரீ ஃபயர். தூக்கம், சரியான தூக்கம்.
எந்திரிச்சு வீடியோ அடுத்து வீடியோ.
ஆமாம், தூங்கும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். மழையா பெய்யுது,
வரப்போகுது.
மழை மேகமாக இருக்கு. தூங்கிட்டேனே, இப்போ தான் எந்திரிச்சேன். என்ன ஊர் தெரியுமா? கிணத்துக்கடவு. அது பொள்ளாச்சி வரப்போகுது. கோயம்புத்தூர் சந்திப்பு வந்தாச்சு. ஹாய், கோயம்புத்தூர் வந்துட்டோம். சொல்லு, கோயம்புத்தூர் வந்துட்டோம் சொல்லு.
கோயம்புத்தூர் வந்துட்டோம்.
இப்போ வீட்டுக்கு போக போகிறோம்.
உன் பேக் பேக்க காட்டு. உன் பேக்க பின்னாடி திரும்பி காட்டு.
இங்கே விச்சோட பேக் வரும். ஏய் வாசா, பாண்டா படுத்து கிடக்கு. என்ன ஆயிடுச்சா? பாண்டா படுத்து கிடக்கு விச்சு பேக்ல. அவங்க நைட்டு செலிப்ரேஷனில் வந்து மீட் பண்ணுறோம். பாய் பாய். வீட்டுக்கு.
அட எங்கே போவ, எப்படி போவ?
அப்பா
போயிட்டு இருக்கும் வே டு ஹோம். வீட்டுக்கு வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு, அப்படியே தூக்கமாக வருது, தூங்க போகிறேன். சாயந்தரம் மீட் பண்ணுவோம் செலிப்ரேஷனில். பாய். டன் டனாய். தூங்கி எந்திரிச்சாச்சு. Decoration work start. என்னை தான் வேலை வாங்குறாங்க, இவங்க ரெண்டு பேரும் படுத்து கிடக்காங்க, பார்த்துக்கோங்க. கேக் வந்துருச்சு. செலிப்ரேஷன் முடிஞ்சு காய்ஸ். நாளைக்கு வெளியே ஊர் சுத்த போகிறோம். நாளைக்கு எங்கெல்லாம் போகிறோம் அப்படின்றத கண்டினியூ வீடியோ நாளைக்கு போடுறேன். பாய், குட் நைட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல்
ஷேர் பண்ணுங்க,
இடையில உள்ள ஒரு வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
பாய், குட் நைட்.
ஆமா, பா.
தூக்கம் வருது.
இன்னொரு லைக் போடுவோம். போடு.
பாய்.
உள்ள உள்ள ஓடுவார்.